நான் உங்களுக்கு ஒரு நட சம்பவம் சொல்கிறேன் அப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய மாவட்ட செயலாளராக இருந்தேன் ஜில்லா காரியவா திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் எண்பதுகளில் பழனியில் ஒரு பட்டிமன்றம் நடத்தினான் திராவிடர் கழகத்தில் இருந்தேன் என்ன பட்டிமன்றம் தெரியுமா ஆபாசத்தில் வெஞ்சி நிற்பது ராமாயணமா மகாபாரதமா இதுதான் பட்டிமன்றம் நாம ஆர்எஸ்எஸ் இந்து முறையிலிருந்து கலெக்டரை பார்த்தோம் எஸ்பியை பார்த்தோம் பழனியிலிருந்து திண்டுக்கல் போனோம் மனு மாதிரி கூடாது ஒரு மதத்தை குறிவைத்து இழிவுபடுத்தக்கூடாது ஆபாசத்தில் விஞ்சி நிற்பது ராமாயணமா மகாபாரதமானு சொல்லக்கூடாது நாடு சார் இந்த மாதிரி கருத்து சொல்ற உரிமை அவங்களுக்கு இருக்கு சார் சொல்லலாம் தாராளமா சார் நீங்க இன்னும் ஒன்று பண்ணுங்க உங்களுக்கு அனுமதி தர்றேன் அடுத்த வாரம் ஒரு நிகழ்ச்சி நடத்தி ஆபாசம் என்பதே ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் இல்லை அப்படின்னு நீங்க ஒரு கூட்டம் நடத்துங்க அப்படின்னு சொன்னார் நாங்கள் சொல்கிறோம் திருப்பி திருப்பி சார் இது என்ன நடத்த அனுமதிச்சிட்டு அப்புறம் மறுபடியும் நீ நடத்துன்னு சொன்னேன் இல்லை நான் ஜனநாயகபூர்வமாக நடப்பேன் அவனையும் அனுமதிக்கிறேன் உங்களையும் அனுமதிக்கிறேன் இதை தாங்க செய்ய முடியாது ஜனநாயக நாடு பேச்சுரிமை இருக்குது யாரும் கருத்து சொல்லலாம் அவர் கருத்து அவங்க சொல்கிறாங்க அதை வேணும் கேட்கணும்னு நினைக்கிறவன் போய் கேட்க போறான் கேட்காதவன் போயிட்டு போக போறான் அவ்வளவுதானே அதுவும் அவங்க ஒரு அரங்கத்துக்குள்ள நடத்துகிறாங்க அரங்கம்னா ஒரு மைதானம் நாலு பக்கம் காம்பவுண்ட் சோறுலாம் இருக்கும் பொது வெளியில் கடை வீதியில் இல்லை ஒரு மைதானத்துக்குள்ள நடத்துறாங்க விரும்புறது தானே சார் போக போகிறான் நாங்கள் சொன்னோம் இல்லை அப்படி அந்த நிகழ்ச்சி நடத்தினா நடத்தும் போதே நாங்கள் வெளியில் நின்று ஆர்ப்பாட்டம் செய்வோம்னு சொன்னோம் அந்த எஸ்பி சொன்னாரு நீங்கள் அதை செய்யுங்க அதுக்கும் நான் பெர்மிஷன் தரேனார் ரொம்ப புத்திசாலியான எஸ்பி நீங்கள் அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க ஒரு ஐநூறு மீட்டர் தள்ளி நின்று பண்ணுங்க கோஷம் கிஷம் போடுறதான் போட்டுங்க அதுக்கும் நான் நான் பெர்மிஷன் தர்றேன் உள்ள உங்களை மைதானத்துக்கு உள்ள அனும அனுமதிக்க மாட்டேன் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் வெளியில் தள்ளி நின்று பண்ணுங்க பெர்மிஷன் கொடுக்குறேன் அவங்க நடத்தட்டும் நீங்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணு எவ்வளோ பாருங்க எவ்வளோ டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணுறாங்க இவ்வளவு எதிர்ப்பையும் மீறி அந்த நிகழ்ச்சி நடந்தது பழனியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஐம்பத்தி அந்த அந்த காலகட்டம் மைதானத்தில் உட்காந்து பட்டிமன்றம் கேட்டவங்க ஐம்பது பேர் கூட இல்லை போலீஸ் நூறு பேர் அவங்களுக்கு பாதுகாப்பு வெளியில் நாங்கள் ஆர்ப்பாட்டம்ன்ற பேரில் கத்திக்கிட்டு இருக்கோம் எங்கள் பக்கம் முந்நூறு பேர் நானூறு பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க கேட்க போனவங்க ஐம்பது பேர் தான் அடுத்த மாதம் அதே பட்டிமன்றம் திண்டுக்கல்ல அதே டீம் அப்படியே மறுபடியும் ஆபாசத்தில் வெஞ்சி நிற்பது ராமாயணமாக மகாபாரதம் அதே எஸ்பி அதே கலெக்டர் இப்போ நம்ம போய் இதெல்லாம் நடத்தக்கூடாது சார்னு சொன்னால் என்ன சொல்லப் போகிறார் சார் ஜனநாயகன் இதுதான் சொல்ல போகிறார் அதனால் நாம் என்ன செஞ்சோம் தட்டி போல எழுதி வச்சோம் அப்படி நாம செஞ்சிருக்க கூடாதுன்றது என்ன நான் ஒத்துக்கிறேன் ஏன்னா வம்புக்கு தான் அதை செஞ்சமே தவிர நோக்கம் அது அல்ல நாம போட்டு ஆபாசத்தில் வெஞ்சிருப்பது பைபிளா குரானா இந்து முனி நடத்தும் பட்டிமன்றம் அப்படி போட்டு ஒரு தட்டி போர்டு எழுதி வச்சு தட்டி போர்டு எழுதி வச்சு ரெண்டு மணி நேரம் கூட ஆகலைங்க எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வருது உடனே என்னங்களை வந்து பாருங்கள் நாங்கள் ஆர்எஸ்எஸ் பிரச்சாரங்க நான் எல்லாம் போனேன் என்ன சார் இப்படி பண்றீங்க பைபிளா குரோனான்னு போட்டிருக்கீங்க அப்ப நான் சொன்னேன் சார் இது ஜனநாயக நாடு சார் பேச்சுரிமை இருக்கு சார் அப்படி சொல்லிட்டு இந்த வசனம்ல எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கல சார் போன மாசம் நீங்க எனக்கு சொன்னதுதான் இது ஜனநாயக நாடு பேச்சுரிமை இருக்கு அவன் சொல்ற சுதந்திரம் அவனுக்கு இருக்கு சார் வேணும்னா அவங்கள ஒரு வாரம் கழிச்சு அப்படி இல்லைன்னு சொல்லி அவங்களும் ஒரு கூட்டம் நடத்த சொல்லுங்க சார் இல்லை நாங்கள் கூட்டம் நடத்துறப்போ அவங்களை வந்து ஆர்ப்பாட்டம் படுத்து சொல்லுங்க சார் அப்போ எங்க கூட கொஞ்சம் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸு கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் வச்சுருந்தோம் அவங்க கிட்ட சொன்னோம் எங்கள் இங்கே பாருங்க எங்க நோக்கம் இது இல்லை பைபிளை குறை சொல்றதோ குரானை குறை சொல்ற நோக்கம் இல்லை எங்க நோக்கமே காவல்துறைக்கு புத்தி வரணுன்றது தான் ஆட்சியாளர்களுக்கு புத்தி தான் அதனால தயவுசெய்து நாங்கள் எதாவது தப்பாக பண்ணால் மன்னிச்சுங்கன்னே சொன்னோம் ஏன்னா அவங்க ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் நமக்கு நோக்கம் அது இல்லையே அதை போய் குறை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு என்ன வந்துச்சு எனக்கு என் புத்தகம் பெருசு அவங்களுக்கு அவங்க புஸ்தகம் பெருசு அவ்வளோதான் என்னாச்சு தெரியுமா பீஸ் மீட்டிங் உடனடியாக திகா ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி என்ன திமுக திமுக எல்லாம் கூப்பிட்டு பீஸ் மீட்டிங் போட்டு ஜமாத்துல இருந்து வந்துட்டான் சர்ச்சில் இருந்து ஃபாதர் வந்துட்டார் எல்லாரையும் கூப்பிட்டு பேசி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பேச்சுவார்த்தை நாங்கள் முடியவே முடியாது நடத்திடுவோம்ட்டோம் பழனியில் நீ நடத்த விட்டே இல்லை உனக்கு வந்தால் ரத்தம் எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி கடைசி என்ன தெரியுமா தீக்கா நடத்த இருந்த ராமாயண மகாபாரத பட்டிமன்றமும் ரத்து இந்து மொழி நடக்க இருந்த பட்டிமன்றமும் ரத்து இனிமேல் இது மாதிரி எந்த நிகழ்ச்சியும் நடக்காது இது இந்து சக்தி புரியுதா உங்களுக்கு காவல்துறை ரெண்டுமே இனிமேல் நடத்த மாட்டோம் சொல்லியாச்சு அப்போ நீங்க எத்தனை நாளைக்கு வேடிக்கை பார்த்துட்டே இருப்பீங்க என்ன மொழியில் பேசினால் புரியுமோ அந்த மொழியில் க பேசித்தான் ஆகணும் ஏன் ஆட்சி அப்படிப்பட்ட ஆட்சி இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்தில் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ளவும்